தக்காளி பழம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட முதல் வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்து கடற்கரைக்கு மீன் பண்ண போனாங்க. மீன் என்ன அந்த மற்ற நண்டு இறால் கனவா அது வாங்க தான் போனாங்க. அப்போ அதில் வந்து மீன் தான் கூட வந்தது. அப்போ நான் ஒரு மீனும் வேண்டையில். அப்புறம் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து தான் இறால் நண்டு கனவா எல்லாம் கால் கிலோ கால் கிலோ வேண்டியிருந்தேன். நான் நண்டு மட்டும் கூட வேண்டியிருந்தேன். நாங்கள் இன்றைக்கு என்ன கறி வைக்க போகிறோம்டா, கனவா பிரட்டல், பாறை மீனை வேண்டி வெட்டி கொண்டு வந்தேன். நான் அதில் ஒரு பொரியல், மற்றது நண்டு நண்டு பிரட்டல், நெத்தலி நெத்தலியில் ஒரு சொதி, இறால் இருக்குது.
இறால்
இறாலை என்ன செய்யறேன்னு பிளான் பண்ணியெல்லாம் பார்த்து போட்டு செய்வோம் என்னண்டு. மற்றது கத்திரிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறி. இவ்வளோ தான் இன்றைக்கு எங்களோட சமையல். எல்லாம் செய்ய போகிறேன். எல்லாம் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நீ ஒவ்வொன்று ஒன்றா செய்கிறது மட்டும்தான்.
வெள்ளைக்கறியால் செய்து கொண்டிருக்குது.
கத்திரிக்காய் வச்சுட்டேன், கத்திரிக்காய் செய்துட்டேன்.
வச்சுட்டீங்க.
இப்போ கனவா சமைக்கிறேன். கனவா சமைக்க போகிறேன். அப்போ ஒன்று ஒன்றா செய்ய போகிறேன். வாங்க செய்வோம். தேங்காய் எண்ணெய், எண்ணெய் கொதிச்சிட்டுது. பெருஞ்சீரகம், வெந்தயம் கொஞ்சம் கொஞ்சமாக போடு. எல்லாத்துக்கும் வெந்தயம் சேர்க்கணும். வேணும்னு சொன்னால் வயிற்றுகளுக்கு எதுவும் பிரச்சனைகள் இருந்ததுண்டா சரியாயிடும். சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் உண்டு, சாரியா கூடுதல் முக்காவாசி வெள்ளைப்பூடு. இது கனவா கறிக்கு. ஒரு கறியாக தான் தெரியும், இது ரெண்டு மூணு கறின்றதால இப்போ கனவா கறிக்கு செய்கிறேன். எல்லாம் ஒரே மாதிரி தானே.
எல்லாம் ஒரே மாதிரி தானே, சுவை இல்லாமல் தானே வரும்.
ஓ இது கருவேப்பிலை, தக்காளி பழம். கணவாய்க்கு வந்து பழப்புளியும் விடலாம், புளியங்காய் அந்த பு பழப்புளியும் விடலாம், தேசி புளியும் விடலாம். நான் இப்போ தக்காளி பழம் ஒரு ஒரு ஒன்றில் ஒன்றில் ஒரு கொஞ்சம் குறைவாக போட்டிருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கறி தானே, நிறைய தேவையில்லை. நான் இதுக்கு தே பழப்புளி கொஞ்சம் விட போகிறேன் கணவாய்க்கு. கணவாய் சேர்ப்போம். கணவாய் வந்து நிறைய திறம்பட கழுவி எடுத்தேன். மண்ணுகள் இருக்கும், இதுகள் இருக்கும், ஊற்றுவோம்.
உப்பு உப்பு அளவாக போட்டு அப்புறம் பார்த்து போடுவோம். கூடிச்சுன்னா சரி எல்லாம் தனியாக. உப்பை நான் எப்போவுமே குறைவாக தான் போடுவேன் பார்த்துட்டு. ஆனால் சரியாக வந்துடும். அப்படி காணாடி ஒரு கொஞ்சம் ஒரு கல் ரெண்டு கல் போடுவேன். ஒரு நாள் உப்பு கூடச்சு போட முடியும். நோக்குது. கறித்தூள் கனவாவும் சிட்டுது. இதுக்கு இறக்கி இறக்கி போட்டு பழப்புளி சி இறக்கம் பழப்புளி விடணும்னா இறக்கம் ஒன்று விடணும். தேசி புளி விடணும்னா இறக்கி ஆற வச்சுட்டு தேசி புளி விடலாம். நாங்கள் கூடுதலாக இறைச்சிகள் எல்லாத்துக்குமே தேசி புளி தான் பாவிக்கிறது.
பால் விட இல்லை இன்னும்.
பால் விட போகிறோம். தேங்காய் பால். பால் வந்து கொஞ்சம் திக்கான பால் விட்டால் நல்லா இருக்கும். கனவா கறி தயாராகிடுது. இறக்கி வைக்க அப்படியே திக்காயிடும். தேங்காய் எண்ணெய்.
இது நீ என்ன வரி?
இது நண்டு கறி. பெருஞ்சீரகம், வெந்தயம், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு மட்டும் நிறைய வெட்டி வச்சிருக்கிறோம், அதையும் சேர்த்து போடுவோம். கருவேப்பிலை, தக்காளி பழம் ஒரு கிலோ நண்டு என்ன
ம்.
தக்காளி பழம் மதங்கட்டுக்கும் சொதி நெத்தலி சொதி நான் மாங்காயில் கொஞ்சம் பழமாயிட்டு
இப்போ
மாங்காயில் சா செய்வோம்னு சொன்னால் இங்கே மாங்காய் இல்லைன்னு சொல்ல பின்னுக்கு போய் பார்த்தா இங்கே உச்சத்தில் மாங்காய் கிடந்தது ரெண்டு ஆஞ்சோன்னு வந்துட்டேன். நெத்தலி மீன் வந்து இதில் மாங்காய் தான் சொதி வைக்க போகிறேன். புளி ஒன்றும் தேவையில்லை, தக்காளி பழம் தேவையில்லை, இந்த மாங்காயிலே சொதி வைக்க போகிறேன். நல்லா இருக்கும். அம்மா செய்து வந்து சாப்பிட்டது. நான் நடக்கிற நான் செய்து சாப்பிட்ருக்கேன். இந்த மாம்பழம் குழம்பு வச்சு சாப்பிட்டேன் நான் மாங்காயில் மீனுக்கு போட்டு சொதி வைக்க ரெண்டே சொதி வைக்க போகிறேன். நண்டை சேர்ப்போம். நண்டு அவிஞ்சிட்டது.
நண்டு அமைஞ்சிருந்தோன்னே என்ன கண்டுபிடிக்க சொல்லுங்க.
ஏ கலர் மாதிரி கிடக்கு அப்படியே.
கோபா வந்து அமைஞ்சிட்டு
தேங்காய் பால் பால் கொதிச்சிட்டது. கறித்தூள் இதுக்குள்ள ஒரு சாம் ஒன்று போடையில் என்னன்னு சொல்லுங்க.
முட்டுக்காமில்லை.
இல்லை உப்பு. நான் நண்டு கழுவி வைக்க நண்டில் கொஞ்சம் உப்பு புரட்டி வச்சிடறேன், நண்டுக்குள்ளே ஊறணும் மாட்டதுக்காக. இப்போ கறிக்கு சேர்த்து உப்பு போட போகிறோம்.
கல்லுப்பு.
என்ன போட்டாலும் போட்டால் சரி அளவு.
இப்போ ரோட்டில் மீன் ஊதி கொண்டு போகுது.
ம் தூள் கறி எரிஞ்சு நண்டுகளுக்கு இப்படி தான் எடுத்து எடுத்து கொடுக்கல கஷ்டம், தானாக கரைஞ்சிடும் சூட்டு.
நண்டு கொதிச்சுட்டு நண்டு கொதிச்சுட்டு
மீன் சொதிக்கு பச்சை மிளகாயும் ஒரு உள்ளியும் பட்டி போட்டுட்டு வெங்காயம் போட போகிறேன். வெட்டி வச்ச பச்சை மிளகாய் இங்கே இருக்கு ரெண்டு பத்து சின்ன. இன்றைக்கு எல்லா கறியும் சின்ன வெங்காயத்தில் தான் காய்ச்சுறேன். ஒன்றுக்கும் பெரிய வெங்காயம் சேர்க்க. ரெண்டு கறி தயாராகிடுது. ரெண்டு மூன்றாவது கறியும் வச்சாச்சு. இப்போ வந்து சொதி வைக்க போகிறேன். அடுத்ததான் சொதிக்கு சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் உள்ளியெல்லாம் போட்டிருக்கு. இப்போ மாங்காயம் போடுவோம்.
நெத்தலையும் போட்டிருக்கு.
ஓ நெத்தலியும் போட்டிருக்கு. இவ்வளோ மாங்காயம் காணும். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அவிகிறதுக்கு மாங்காய் அவியணும். உப்பை போட்டு விடுவோம். உப்பை போட்டு விடுவோம்.
சொதி அமைஞ்சிட்டுது. பால், தேங்காய் பால்.
சொதியா வஞ்சிட்டேன்னு சொல்லிடலாம்.
சி மீன் அமைஞ்சிட்டு மீன் அமைஞ்சிச்சு மீன் அமைஞ்சிட்டு தேங்காய் பால் விட்டு கிடக்கு. மஞ்சத்தூள் நெத்தலி சொதின்னா அந்த வாசத்தோடய சோறு சாப்பிடலாம். அதுக்கு குத்தரிசி தான் நல்லா இருக்கும். உப்பு காணாது, கொஞ்சம் போடுவோம். பாறை மீன் தான் பொரி பொரிக்கிறது வெட்டி வேண்டி வந்தேன்னா உப்பு தூள் எல்லாம் போட்டு பிரட்டி வச்சுட்டேன். ஒரு அரை மத்தியாலம் பேர் நான் பிரட்டி வச்சு சொதி தயாராகிடுது. சொதியை உரைக்கிடுவோம். இறால் பிரட்டல் செய்ய போகிறோம். ஒரு கொஞ்சம் தான் சொட்டு பால் விட்டு செய்ய போகிறோம். இப்போ தேங்காய் எண்ணெய் விடுவோம். பெருஞ்சீரகம்
என்ன கொதிக்கல?
அது போச்சு. எங்களுக்கு இறாலுகள் நண்டுகள் கனவையெல்லாம் வயிற்றுக்கு என்ன செய்கிறோம். அன்றைக்கு நான் செய்ய ஒன்றும் சாப்பிட போகிறதே இல்லை. எனக்கு செட் ஆகாது. நீங்கள் சாப்பிடுவீங்களா? என்ன இல்லை, எனக்கு எல்லாம் சாப்பிடு, ஏதாவது உண்டா சாப்பிடலாம்.
ம்
எல்லாத்தையும் சாப்பிட்டா அப்புறம் இதை டபுள் ஆகிடும் எனக்கு. சின்ன வெங்காயமும் உள்ளியும்
முழு முழு சாப்பிட்றது.
வெட்டி கிடக்காது. தக்காளி பழம், பாலை சேர்ப்போம். வதங்கிடுது வெங்காயம் எல்லாம். உப்பு, கறித்தூள் போட்டு சேர்த்து பிரட்டி விடுவோம். இந்த நிறைய பால் சேர்க்க போகிறதில்ல, ஒரு கொஞ்சம் பால் தான் சேர்க்க போகிறேன். பால் சேர்க்காமையும் விடலாம். நான் ஒரு சொட்டு பால் சேர்த்தா தான் நல்லா இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சமாக பால். ஆ இறால் கறியும் தயாராகிடுது. இதை முறைக்கி விடுவோம். இன்றைக்கு வந்து பால் பொன்னி அரிசி தான் சமைச்சேன் நான். பூ போல சோறு அவிஞ்சிட்டு இறால் பிரட்டல். இது கறியெல்லாம் கொஞ்சமாக வர்ற காரணம் வேண்டாம், நான் எல்லாத்துலேயும் சாப்பிட மாட்டேன், சாந்தன் மட்டும் தான் சாப்பிடுவேன். கனவை, கத்தரிக்காய் வாழைக்காய், மீன் பொரியல், நண்டு.
இன்னைக்கு ஒரு புடி சொதிய விடுங்கோ, நடுவில் விடுங்கோ.
உங்களோட வீடு சோதி. ம் வெத்தல் சோதி.
நண்டு ஒரு சப்பு. அகால் முள்ளு வேணும் பார்த்தேன். மீன் நான் அப்பா உடச்சி போகிறேன் போகிறோம், அப்பா உடச்சி போடுறேன். வேற முள்ளு சும்மா விளையாட்டு.
ம் பெரிய முள்ளு வருமா?
ம் இது பெரிய முள்ளு.
கனவா சாப்பிடுவோம்.
நண்டு சூப்பராக இருக்குது,
ம் அவனே சொல்லுங்க. ரெண்டு நாயன்மார் வந்து நிற்கிறேன் காதல்.
சொதி சூப்பராக இருக்குது.
கொட்டக்கூட குட்டி
இந்த நிலத்தில் அறுவாசி சாப்பாடு
கனவா சாப்பிட்டு சொல்லுங்க. இழுக்கக்கூடாது. ம் ஆ சரி, பக்கத்தில்
இந்த அகமையில் தான் சரியான பசிக்கா. கனவா சாப்பிட்டு பார்ப்போம்.
சொப்டாக இருக்கு கொண்டு வருங்க.
ஓகே.
ஓகேடா, ஒரு அளவாக இருக்கு போல.
ம்
ஏ என்ன ஊர்?
ருசியெல்லாம் ஓகே.
ம்
கழிவு இருக்கு.
அது அப்படி தான். எனக்கு தான் சாப்பிடலாம். அது உப்பு எடுக்கல.
ம்
அதான்
குட்டி ரஜினா மச்சான் அண்ணா. ம் இந்த இந்த அப்பா விளக்குறது. ம் இறால். ம்
கத்திரிக்காய் வழக்கா இப்போ சாப்பிட்டு பார்க்கல.
இறால் நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு.
உப்பு புளி
கத்திரிக்காய் வழக்கம் நல்லா இருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்கு. அவ்வளோதான்.
அதில் எப்படி இருக்குன்னு சாப்பாடு சொல்லுங்க. இந்த பிள்ளை சொன்னா தான் சரி.
என்ன பெருமையாக இருக்கும்.
அம்மா விட்டு கொடுக்குறான்னு சொல்கிறீங்க.
சரி உறவுகளே, இந்த காணொலியத்தோட முடிச்சுக்கொள்கிறோம். இந்த மாதிரி காணொலியை சந்திப்போம்.
பாய்.